Thank you so, so much for being here, and sorry, கொஞ்சம் ஜாஸ்தி டைம் ஆயிடுச்சுல. பட் இந்த படத்தோட வைப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா, because we are meeting so often இல்லை, இப்போ we just met for the puja and now we are meeting again for the first look. So I'd say Manoj sir and Bobby sir, I think every announcement that we have, we should have it with all of our media friends. But anyway, jokes aside, um, I am extremely honored, uh, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் to be a part of this movie. Um, thank you so much for um, thinking of me uh, to be a part of this particular project. Chris sir, thank you, thank you so much. Um, I think I have been extremely lucky in the director department, Sasi sir, Gautam Vasudev Menon, Muthaiah sir, and for you. So uh, I hope I do justice. Uh, Anto, uh, I think Gautam sir had told me once during uh, Kaalathukku Nee Venum, we were shooting, Simbu sir and I, and he said, Anto is there, there's nothing to fear. So I'm sure <laughs> I'm going to be looking great. Um, Arun sir, uh, thank you so much. I think this poster is phenomenal. And um, everybody, whoever is coming and seeing uh, great things about you is doing one hundred percent justice to it. Um, really looking forward to working with you. And again, all the technicians and everybody who's going to be a part of this film, uh, I am really, really looking forward, and I am certain that we're gonna rock it. Thank you.
தெரியும், நான் கொஞ்சம் பேசுவேன். And thank you Bobby sir. இது வரைக்கும் அவர் எனக்கு யூஎஸ்லேருந்து ஃபுல்லாக அப்டேட் கொடுத்துட்டு இருப்பாரு. இப்போ தான் நான் நேரில் பார்க்குறேன். Very happy to meet you and thank you for giving me the opportunity. Thank you Manoj sir and Thirukumaran sir and Arun Vijay sir. I'm very excited to work with him and especially in this movie because படம் வந்து அவங்களுக்கே தெரியும். So thank you again and thank you so much for coming. Thank you.
Police இந்த மாதிரி படங்கள்லாம் ரீசெண்டாக வைக்கும்போது, காதல்னு ஒரு படம் டைட்டில் வைக்கும்போது, இவ்வளோ நாள் காதல் படங்கள் எடுத்து காதல்னு ஒரு டைட்டில் வைக்கவே இல்லையாங்கிற மாதிரி தோணும் நமக்கு. ஒரு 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 ஈ- ஒரு ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டிலாக இருக்கும். ஆனால் நம்ம இவ்வளோ நாள் யோசிச்சிருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி நிறைய போலீஸ்னு ஒரு டைட்டில் இருக்கும். ரொம்ப சாதாரணமான ஒரு டைட்டில், பட் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க, இல்லை யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு தெரியும். பட் ரெட்ட தல ஆக்சுவலி ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைட்டில். அதோட டிசைனிங் ரொம்ப நல்லா இருக்கு. எனிவே, உங்களோட மனநிலை தெரியும், ரொம்ப டைம் ஆயிட்டு இருக்கு, பட் ரொம்ப பேசல. ப்ரொடக்ஷன்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். பாபி அவர், நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு வந்து மெசேஜ், அதாவது ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வழக்கமாக மெசேஜ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஃபைனல் அவுட்டுக்காக இருக்கலாம், இல்லை வந்து அஹ், எப்படி போயிட்டு இருக்கு, படம் நல்லா வந்திருக்கான்னு கேட்கறதுக்கான ஒரு காலாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இருக்கும் மேக்ஸிமம் ஒரு ப்ரொடக்ஷனோட கால், அவ்வளோதான் இருக்கும். பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒர்க்லையுமே அவர் வந்து ஒரு சாங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவர் வந்து கால் பண்ணுறாரு, மெசேஜ் பண்ணுறாரு. ஸோ ஒரு நான் வழக்கமாக அந்த கல்லாவில் உட்காந்து காசு வாங்கி போடுறவங்கிறவங்க முதலாளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அதை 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 விட நான் நம்புறது என்னன்னா, ஒரு கடைநிலை ஊழியனோட கைகோர்த்து அஹ், அ- அந்த ப்ராசஸை பெருசாக்குறாங்க இல்லையா, அது கீழே இருந்து ஒர்க் பண்றவங்க உண்மையாவே ஒரு பெரிய முதலாளி. அந்த வகையில வந்து பாபி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு முதலாளி. ஏன்னா எல்லா ப்ராசஸ்லயும் அவர் கூட இருக்கிறாரு. அது ஒரு நமக்குமே ஒரு சந்தோஷம் கிடை- கிடைக்குது. நம்ம சில டைம்லாம் ஃபோனை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் மெசேஜ் பண்றாங்கன்னா ரொம்ப டவுன் ஆகும். அதுக்கு என்ன ரீசன்னா அவங்களுடைய அவங்க அவங்க கூட ஒரு வைப் இருக்கும். ஒரு அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் மனோ சாரா இருக்கட்டும், பாபி அவரோட மெசேஜ் பார்த்தா நமக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது ரொம்ப ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும், ஒரு வைபாக இருக்கும். ஸோ மனோ அவர் அவர் எனக்கு அனுப்புகிற மெசேஜ் நான் இப்போ வந்து நான் தான் சொன்னேன், அவர் மெசேஜ் பார்த்தாலே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது மொத்தத்துக்கு இந்த படம் நான் இதுக்கு முன்னால் பண்ண டிமாண்டி காலனியோட ஒரு ஃபங்க்ஷனில் கூட நான் சொன்னேன், ஆக்சுவலி ஒரு படம் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு கதை இருந்தாலே போதுங்க. அது ஹிட் ஆகிறதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கதையெல்லாம் தேவையில்லை. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கதை, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிற அந்த ஒரு விதம் தான் பேலன்ஸ். ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்ங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டின்னு நான் நம்புறேன். இது வந்து சும்மா பாதி பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், பாதி பேருக்கு நம்பாம கூட இருக்கலாம். பட் ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்தால் ஒரு படம் சத்தியமாக ஹிட் ஆகும். ஏன்னா நான் பண்ணதுலேயே நல்ல கதை, பயங்கரமான படம், ஆனால் ஹிட் ஆகாம போயிருக்கு. ஆஹ் ஓரளவுக்கு டீசெண்டான கதை தான், ஆனால் வந்து பயங்கரமான பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். அந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே அந்த படம் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு வேலை பார்த்துருப்பாங்க, எவ்ரி டெக்னீஷியன். ஸோ அந்த மாதிரி படம் ஹிட் ஆயிருக்கு.
You know, our apologies. But um, ரொம்ப எக்ஸைட்டிங்கான டே இன்னைக்கு. இது இந்த டே வர்றதுக்கு வந்து we worked so hard to get here. So before that, you know, I just want to, you know, thank everybody who's here. You know, um, Arun uh, Vijay for, for being here, for, for being the hero. I mean, இந்த படத்துக்கு perfect hero, um, Arun Vijay. Thanks, Siddhi, for being here. You know, um, a big fan of yours, kind of watched some of your amazing movies. So, and then Tanya Ravichandran, like, you know, uh, she's, she's been a, you know, she's been doing some amazing movies and uh, a great artist. So very cool to have her. Um, இவங்க மூணு பேருக்குள்ள உள்ள இன்டர் பிளே கிரியேட் பண்ணி ஒரு பெரிய லெவல்ல எங்களுக்கு பிரசன்ட் பண்ண கிரிஷ் திருக்குமரன், thank you so much for kind of, அதாவது மான் கராத்தே கெத்து படத்தை எடுத்து லைக் பெரிய ஹீரோஸ் கூட எடுத்து, அதை பெரிய ஹீரோஸ் கிரியேட் பண்ற ஜேர்னில அவர் இருந்திருக்காரு. ஆம், அவர் நரேட் பண்ண சொல்ல வந்து ஆம், We were blown away. செமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் like we flew him to Coimbatore. We have a big team there in Coimbatore. Like அதை வந்து ஃபுல்லா எல்லாம் கரெக்டா ஆடியன்ஸ் ஆங்கிள் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு, இது ஒரு மிரட்டலான ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய இதா இருந்துச்சு. ஸோ அதாவது ஸ்கிரிப்டை செலக்ட் பண்றதுக்கு, அதாவது what type of movie we want to create அப்படிங்கிற ப்ராசஸே வந்து we have a very elaborate strategy around that. சும்மா வந்து வில்லி நில்லி பிக் பண்றது கிடையாது. We have we get hundreds of amazing scripts and we have a plan, we have a team on how we curate the content. You know, அது வந்து ஒரு big process of B T G. So we picked Krish uh, Thirukumaran. அவர் வந்து the amount of planning he has is unbelievable. So நீங்க படத்தை வந்து ஃபர்ஸ்ட் லுக்லயே வந்து ஒரு மிரட்டலா இருக்கும். You know, it's going to be very different and it will, you know, will paint the picture of the movie. So very, very excited. இந்த படத்துக்கு ஆப்வியஸா, you know, you need the music part is super important, you know. So அதுக்கு வந்து we looked at different options. அதாவது ஆர்ஆர் கிங், அதுக்கப்புறம் ஒரு unbelievable musician, you know, Sam C S, who did our Demonte Colony two movie. அதுலயும் மிரட்டி இருக்காரு. அதுவும் வந்து it's going to blow everybody away, like, you know, அதை பார்க்கறதுக்கு. So thanks for uh, being this. And uh, you know, Raja sir being here, thank you so much, you know, for um, you know, accepting our invitation to come in and um, unveil this. Again, a, a big fan of his. இது எல்லாத்துக்கும்.
வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் ஆஹ், முக்கிய பிரமுகர்களை பற்றி பேசி, அப்புறம் எங்கள் ஹீரோவை பற்றி பேசி, காஸ்ட் அண்ட் க்ரூவை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். முதல்ல thank you Bobby. சினிமாவில் வந்து நான் எட்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத ஏவியில் சொன்னாங்க. அந்த எட்டு வருஷத்துடைய என்னுடைய பீக் இந்த வருஷம்தான். அது நடந்ததுக்கு காரணம் பிடிஜி யூனிவர்சல் மற்றும் பாபி பாலச்சந்திரன். இந்த பயணத்து மூலமாக நம்ம இதுவரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கிறதும் நம்ம வந்து இதுக்கப்புறம் சாதிக்க போகிறதும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்குது. I am so happy and proud to be a part of B T G Universal. Thank you for that, Bobby.